Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி சனிக்கிழமை, எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தகவல் ஒன்று தெரிஞ்சுக்கலாம். அவரா இவர் அப்படிங்கிற தொடரில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சக்ரி டோலட்டி. யாருங்க இந்த சக்ரி டோலட்டின்னு கேட்குறீங்களா? பேர் தான் உங்களுக்கு தெரியாது, ஆள் நல்லா தெரியும். யாருன்னு கேட்குறீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச படம் சொல்கிறேன் பாருங்கள். சலங்கை ஒலி திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்களே ரொம்ப சூப்பராக ஒரு ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுப்பாங்கள்ல, ஒரு சின்ன பையன். அதே பையன் சின்ன வீடு திரைப்படத்தில் கூட கல்பனாவுக்கு தம்பியாக வருவான் பாருங்க. அதே பையன்தான். இதோ இப்போ நான் உங்களுக்கு ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பையனை யாராலையும் மறக்க முடியாது இல்லை. அந்த பையன் பேர் தான் சக்ரி டோலட்டி. ஏன் சின்ன வீடு திரைப்படத்தில் அவனை சக்ரி சக்ரின்னு தான் அவனை கூப்பிடுவாங்களே. அந்த பையன் அதில் மட்டும் இல்லை, பையன் பையன் நம்ம இங்கே சொல்லக்கூடாது. அவர் இன்னைக்கு மிக பெரும் இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், விஷுவல் எஃபெக்டில் கோஆர்டினேட்டராக இருக்கிறாரு, மிகப்பெரிய இயக்குனராக இருக்கிறாரு. அவர் இயக்கத்தையும் கூட கமலஹாசன் அவர்களை வைத்து இயக்கியிருக்கிறார், அஜித்தை வச்சு இயக்கியிருக்காரு. என்னென்ன திரைப்படம்னு கேட்குறீங்களா? பில்லா 2 அவர் இயக்குனது தான். உன்னை போல் ஒருவன் அவர் இயக்கியது தான். அவர் இயக்கிய முதல் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 2008இல் எ வெனஸ்டேன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு பார்த்தீங்களா பாலிவுட்டில். அந்த படம் தான் இவர் இயக்கிய முதல் திரைப்படம். ரெண்டாவது 2009இல் உன்னை போல் ஒருவன். அப்புறம் அதனுடைய மறு ஆக்கமே தெலுங்குல ஈ நாடுன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு தான் 2012இல் பில்லா 2, 2018இல் welcome to நியூயார்க்குன்னு திரும்பி ஹிந்தியில், 2019இல் கொலையுதிர் காலம்னு சொல்லிட்டு நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வச்சு எடுத்தார். இவர் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சலங்கை ஒலி, சின்ன வீடு, மயூரி, தசாவதாரம் இப்படி நிறைய படங்கள் இருக்கின்றது. இவர் இந்த மாதிரி ஒரு பெரிய இயக்குனராக இருக்கார். அன்னைக்கு நம்ம நினச்சி பார்த்துருக்கோமா அந்த சின்ன கேரக்டரு? ஆனால் அந்த சின்ன கேரக்டர் நடித்த அந்த சிறுவன் இன்னைக்கு என்ன ஆயிருப்பான் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோமா அப்படின்னு தெரியாது. எப்படி சதிலீலாவதி படத்தில் கமலஹாசனுடைய பையனாக நடித்த அவர் இன்னைக்கு பெரிய சவுண்ட் இன்ஜினியராக இருக்கிறாரோ, அந்த மாதிரி இது கமல்ஹாசன் சலங்கை ஒலியில் சின்ன பையனாக நடித்த இந்த சக்ரி டோலட்டி இன்று மிக பெரும் பல்துறை வித்தகராக இருக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் இயக்கிய படங்களும் நம்ம பார்த்துருக்குறோம், அவர் நடித்த படங்களும் பார்த்துருக்கோம். ஆனால் அவருடைய பெயரை கூட நம்ம தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நாம் செய்த ரசிகர்களின் செய்த தவறாக நான் நினைக்கிறேன். இனிமேலாவது நாம் அனைவரும் நாம் ரசித்து கொண்டாடுகின்ற திரைப்படங்களில் பங்கு பெறுகின்ற கலைஞர்கள், நடிகர்கள், அவர்களுடைய இயக்குநர்கள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு அவரவர்களுக்குரிய அவர் உழைப்பினுடைய பலனை பாராட்டை அவர்களுக்கே உரித்தாக்குவோம். என்ன சொல்கிறீங்க? கரெக்டு தானே நான் சொல்கிறது? உங்களுக்கு தெரியுமா அவர் பேர் சக்ரி டோலட்டிங்கிறது? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.